வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பிரெட் ரோஸ்ட் போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கத்தி.
அப்படியே பார்க்குறான்னு பார்ப்ப நீ
இப்படி சைஸாக அறுத்துக்கிறணும். அடுத்து ரெண்டாவது பிரெட்டு பாருங்க, அழகாக வெட்டியாச்சு. அடுத்து கட்டி பண்ணணும்.
அவங்க என்ன சொல்லிட்டு போனாரு?
அடுத்ததாக நம்ம சீனி இது பண்ணலாம்.
ஜப்பான்ல போன சொல்ற இதெல்லாம் உனக்கு புரியலையாப்பா?
அடுத்து இதை ப்ரெட்டில் உள்ள போட்டுக்கணும்.
விஷயம்.
இது போட்டுக்கிறதுனால நம்ம சீனி கேட்கும்.
ஓ, எவ்வளவு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
உள்ள ஆரம்பிச்சோம்னா சீனி உள்ளே போயிடும். வச்சுக்குவோம். சீனிலாம் கிண்டனா அப்படியே இந்த போட்டுக்கணும். அடுத்து இந்த இதில் அடுத்து இந்த இதில் போட போகிறோம்.
நண்பா கசாமா, நண்பா கசாமா, அந்த அண்ணாவை கவனிச்சியா? ஏதோ தீவிரமா படிச்சுட்டு இருக்காரு.
எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல கியோட்டோ நகரத்துல அழகான பறவைகள் பாடுறதை நான் பார்த்தேன்.
அப்படியா? பிசு பிசுங்கிற பறவைகள்லாம் ஒன்னா பாட்டுச்சுங்களாங்க.
கிசுகிசுங்கிற பறவை எல்லாம் ஒன்னா பாடுச்சுடா. அனைவரும் கல்வி கற்றால்தான் நம் தேசத்திற்கு பெருமை. அனைவரும் கல்வி கற்றால்தான் நம் தேசத்திற்கு பெருமை.
சாப்பாடு சாப்பாடு இருக்கு, வேற இருக்கு.
சாப்பாட்டா மட்டும்தான் பருப்பு வேகத்தான் பெருமை. டிசம்பர் மாசத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழா வரும். டிசம்பர் மாசத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழா வரும்.
டிசம்பர் மாசத்துல கிறிஸ்துமஸ் வராம பொங்கலா வரும்?
டிசம்பர் மாசத்துல பொங்கல்.
இந்த பையன் லைப்ரரிக்குள்ள வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருக்கான்ல கசமா. என்ன கட்டிட்டு?
உங்ககிட்ட பேச்சு கொடுக்க நான் தப்பிக்கணும். அதனால புக்ஸ் எல்லாம் சேர்த்து கட்டிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படிங்களாங்க.
எதுக்கு தனியா கஷ்டப்படுறீங்க? நானும் ஒரு உதவி செய்வேன்.
இப்போ நெய் நல்லா தடவியாச்சு. அதுக்கு மேலே இப்போ லைட்டாக நெய் வேணும். நல்லா டேஸ்டி. அந்த மாதிரி செஞ்சா வீட்டில் பிள்ளைங்களை செஞ்சு பாருங்க. நெய் யூஸ் பண்ணா சோப்பு போட்டு கை கழுவணும். கொஞ்ச நேரம் கை கழுவி வச்சு அடுத்து நம்ம சுட்ட ஆரம்பிக்கணும். கத்தி கொண்டு வைக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம முக்கியமான ஒரு விஷயம் செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இப்போ நம்ம அதில் நெய் ஊற்றணும். இந்த படத்தை நான் வீட்டு
யூடியூப் சேனல் பேருங்க ஊருக்கு ஒரு சட்டையில என்ன வச்சு சிந்தி வச்சிருக்கியா? சிந்தி வச்சிருக்க,
இப்போ நம்ம சுட்டு அடிக்கிறோம்.
சுட்டு எரிக்க முடியா?
இப்ப இந்த பிரெட் போட்டு நம்ம இப்ப தடவுனாதான் பிரெட் ரோஸ்ட் வரும், இனிப்பா இருக்கும்.
அப்ப இனிமேல் வராதா? வராட்டி
எடுத்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வரும்.
அவன் கருகு போகுது, டக்குன்னு எடுங்க. அப்போ உள்ள வரைக்கும் இறங்குமா நெய்யெல்லாம் அப்படி வச்சா?
திருக்கச்சி உள்ள நெய் வச்சு உள்ள நெய் வச்சிருக்கல.
திருச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க.
உள்ள அந்த நெய் ஊறுமோ நமக்கு டேஸ்ட் வந்து கிடைக்கும். கிரன்ச்சியா இருக்கும் வெளியே.
கிரன்ச்சின்னா அதுக்கு மீனிங் தெரியுமா?
மொறு மொறு
அது கிறிஸ்பின்னு சொல்லாதீங்க, கிரன்ச்சி இருக்கு.
கிறிஸ்பிஸாக இருக்கும். ஆமா அவன அவன இப்படி அமுக்கி விட்டாதான் நெய்யெல்லாம் உள்ள பிரெட்டுக்குள்ள இறங்கும்.
இல்லாட்டி ரத்தம் இறங்கும்.
இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இப்போ இதை இப்படி வச்சுக்கிடுவோம். சிம்மா போடுவோங்க, அப்பதான் கருகாம இருக்கும். பாருங்க, இப்போ அடுத்த பிளேட் வச்சுக்குவோம். தேய்ச்சி விட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா வரும். இப்படி ரொம்ப அமைக்கியா இருக்கணும். நல்லா அமைக்கணும்.
எட்டு மணி நேரம் ஓடுதுல.
நான் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அமர்த்திடுவோம்.
இப்படி இப்படி தட்டணும் டக்குன்னு. சீனியெல்லாம் எடுத்து போடுறேன்.
பாருங்க, நம்மளோட பிரெட் ரோஸ்ட் ரெடி.
கட் பண்றது.